Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
தீர்மானம் இருபத்தி ஒன்று. ஆளுநர் அதிகாரம் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படும் மனுக்கள் மீது முடிவெடுப்பதற்கான காலக்கெடு ஆகியவை தொடர்பாக உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை தொடர்ந்து பதினான்கு கேள்விகளை முன்வைத்து மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியதன் மூலம் உச்சநீதிமன்றத்துடனான மோதல் போக்கிற்கு ஒன்றிய பாஜக அரசு வழிவகுக்கிறது என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. ஜனநாயக அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஒன்றிய அரசின் முகவர்களாக செயல்படும் ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்திய அரசியலமைப்பின் இறுதி விளக்க உரையாளரான உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை நோக்கி சவால்விடும் போக்கை ஒன்றிய அரசு கடைபிடிப்பதாக இப்பொதுக்குழு கருதுகிறது. அரசியல் சட்டத்திற்கு உரிய மதிப்பளித்து அதன் வழி தரப்பட்ட தீர்ப்பை மதித்து நடக்காமல் மாநிலங்களுக்கு பிரச்சனை தர குடியரசுத் தலைவர் அவர்கள் மூலம் முயற்சிக்கும் ஒன்றிய அரசை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தீர்மானம் இருபத்தி இரண்டு. மாநிலங்களின் ஒன்றியமான இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கென்றும் தனித்துவமான பண்பாடு, மொழி, வரலாறு இருக்கிறது. அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க மறுப்பது, யூஜிசி யூஜிசி விதிமுறைகளின்படி துணைவேந்தர் நியமனத்தில் மாநில அரசின் பங்களிப்பை நிராகரிப்பது உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அரசின் போக்கு கல்வியை சீரழிக்கும் தன்மை கொண்டவையாகும். அரசியல் சட்டம் வழங்கியுள்ள மாநில உரிமைகளுக்கு மாறாக ஒன்றிய பாஜக அரசு கல்வியில் பிற்போக்குத்தனம் மற்றும் சர்வாதிகார போக்கை கடைபிடிக்கிறது. இந்த நிலையில் கல்விக் கொள்கை என்பது அந்தந்த மாநிலங்களை சார்ந்த விஷயமாகும் என்றும் அதில் நீதிமன்றம் நேரடியாக கட்டாயப்படுத்தி தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த கட்டாயப்படுத்தி மாநில அரசிற்கு உத்தரவிட முடியாது என்றும் அரசியலமைப்பு சட்டத்தின் முப்பத்தி இரண்டாவது பிரிவு மீறப்பட்டாலொழிய நாங்கள் இதில் தலையிட முடியாது என்றும் கூறி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்பதுடன் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வர வேண்டும் என இப்பொதுக்குழு ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. தீர்மானம் இருபத்தி மூன்று. கூட்டாட்சி தன்மை கொண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வழியே மாநிலங்களுக்கான சுயாட்சி தன்மை முழுமையாக கிடைக்கும்போதுதான் இந்திய ஒன்றியம் வலிமையானதாக இருக்கும் என்பதை அரசியல் சட்ட வல்லுநர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் திமுகவின் உயிர் மூச்சான அரசியல் கொள்கையான மாநில சுயாட்சி பற்றி ஆய்வு செய்வதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமன்னார் தலைமையில் குழு அமைத்து அதன் பரிந்துரைகள் அடிப்படையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தீர்மானம் நிறைவேற்றினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற கழகத்தின் முழக்கம் அரை நூற்றாண்டு காலம் கடந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சர்க்காரியா தலைமையிலான ஆணையம், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதி புஞ்சி தலைமையிலான குழு ஆகியவற்றின் அறிக்கைகளை பெற்றும் மாநில உரிமைகள் மீட்கப்படாத நிலையில் இந்தியாவை தற்போது ஆளும் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களின் மிச்சமிருக்கும் உரிமைகளை பறிப்பதுடன் இந்தியாவில் மாநிலங்களே இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்ற ஆர்எஸ்எஸ் கருத்தியலின் அடிப்படையில் செயல்பட்டு வருவதால் நம் அரசியல் சட்டத்தின் கூற்றுப்படி மாநிலங்களின் ஒன்றியமான இந்தியாவில் மாநிலங்களை பாதுகாத்து தன்னாட்சி உரிமை பெற்றிடவும் உரிய நடவடிக்கைகளுக்கு பரிந்துரை செய்யவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரை அளிக்கவும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் அசோக்வர்தன் செட்டி ஐஏஎஸ் ஓய்வு, பேராசிரியர் மு நாகநாதன் ஆகிய மூன்று உறுப்பினர்களை கொண்ட உயர்நிலை குழுவை தமிழ்நாடு அரசு நியமித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் தன்னாட்சி உரிமை பெற்றிட சட்டப்பேரவையில் கொண்டு வந்த தீர்மானத்தின் மூலம் மாநில சுயாட்சி கருத்துகளுக்கு செயல் வடிவம் கொடுத்திட உயர்நிலை குழுவை நியமித்த தமிழ்நாடு அரசிற்கு இப்பொதுக்குழு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் இருபது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு அனுமதி அளிக்காமல் கிடப்பில் போட்ட ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது மூன்று மாதங்களுக்குள் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுக்காத பட்சத்தில் அதை எதிர்த்து மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தில் பேராணை மனு தாக்கல் செய்ய முடியும் என தீர்ப்பு வழங்கியது. ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பே பெரியது என்பதையும் நியமன பதவியான ஆளுநர் பதவிக்கு சட்டமன்ற முடிவுகளை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் இல்லை என்பதையும் வலியுறுத்தி அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பை காத்துள்ள இந்த மகத்தான தீர்ப்பு குறித்து உள்நோக்கம் கொண்ட விமர்சன பார்வையுடன் மாநில உரிமைகளை பாதுகாக்கும் தீர்ப்பிற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்த குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. மாண்புமிகு கழகத் தலைவர்களால் வடித்தெடுக்கப்பட்ட இந்த தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் அனைவரும் கையொலி எழுப்பி தீர்மானத்தை நிறைவேற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.